35 வருஷத்துக்கு பிறகு விடுவிக்கப்பட்ட பாதை வசாவிளான். இந்த பக்கம் வந்து பலாலி ஆமி மாறிக்கிட்டோம். ஆமி இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்த ஒவ்வொரு ஒரு முக்கியமான இடத்துல ஆமி வந்து மீண்டும் ஒரு பேருந்து பயணம் 35 வருஷத்துக்கு பிறகு விடுவிக்கப்பட்ட பாதை. அந்த பாதையால் நாங்கள் இன்றைக்கி பேருந்து பயணம் செய்ய போகிறோம். யாழ்ப்பாணத்திலிருந்து பலாலி போய் அப்படியே காங்கேசன்துறை போகிற ஒரு பேருந்து பயணமாக தான் இருக்க போதும். இது வரைக்கும் யாருமே ஒரு போகாத ஒரு பயணமாக இருக்க போதும். நான் போகிற பாதை வந்து காக்கதீவு வழி அந்த ரோட்டால் தான் போகிறேன். ஏனெண்டா இந்த ரோட்டில் ஒருத்தருமே நிற்க மாட்டோம். அப்படியே எங்கன பாட்டுக்கு போய்கொண்டே இருக்கலாம். வணக்கம், நானும் யோகி. நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்கோ. 4ஆம் மாதம் 29ஆம் தேதி சிடிபி பேருந்து சேவையை வந்து ஆரம்பித்த வேல். அதே மாதிரி 5ஆம் மாதம் 2ஆம் தேதி தனியார் பேருந்து சேவை ஆரம்பிச்சிருக்கணும். இப்போ நாங்கள் தனியார் பேருந்து சேவையில் போகிறதோ இல்லாட்டிக்கு சிடிபி பேருந்தில் போகிறதோ யாழ்ப்பாணம் போய் தான் பார்ப்போம். ஏண்டா நாங்கள் போகிற டைமுக்கு எந்த பஸ் இருக்குமான்னு தெரியலை. அதே மாதிரி யாழ்ப்பாணத்துலேருந்து காங்கேசன்துறைக்கு இப்போ போகிறதுக்குரிய பஸ்ஸுக்குரிய டிக்கெட் விலை, பஸ் வந்து என்ன நேரத்துக்கு போகணும்னு சொல்லி நாங்கள் போய் பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்படியே பீச்சுக்கு போகலான்னு நினைக்கிறேன்னு பார்ப்போம். முடிஞ்சால் நாங்கள் அங்கேயும் போவோம். நான் வர இந்த காக்கதீவு ரோடு வந்து ஒரு வெட்ட வழி ரோடு தான். இது வந்து இரவுக்கு பெரும்பாலும் மக்கள் வந்து பயன்படுத்த மாட்டோம். ஏனெண்டா இரவுக்கு இதில் திருட்டு சம்பவம் நடந்தாலும் நடக்கும். அதால் இந்த ரோடு வந்து பெரும்பாலும் பயன்படுத்த மாட்டேனோம். மற்றபடி பகலெல்லாம் யாழ்ப்பாணத்துலேருந்து இப்போ நாங்கள் கேர்னருக்கு போகிறோம்னா கூட இந்த ரோட்டால் போகலாம். இது ஒரு டிராஃபிக் இல்லாத ரோடு, நல்ல ரோடுன்றதால 5 சந்திக்கு வந்துட்டோம். இந்த 5 சந்தியை உங்களுக்கு சொல்லி ஆகணும். இது வந்து முஸ்லீம் மக்கள் வந்து நிறைஞ்சிருக்கிற ஒரு இடம். இந்த இடத்துல நிறைய முஸ்லீம் மக்கள் இருக்கணும். இதே மாதிரி இங்கே இந்த இரும்பு சம்மந்தமான உபகரணங்கள் அது வேண்டாம் 5 சந்திக்கு வந்தால் நீங்கள் வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைய பாவிச்ச பழைய பைக்கு, நிறைய இந்த மோட்டர் சைக்கிள் பார்ட்ஸ் எல்லாம் வந்து இங்கே 5 சந்தியில் இருக்கும். இங்கே வந்து இப்போ கூடுதலான ஆக்கள் அந்த தொழில் வந்து அந்த இரும்பு கலெக்ட் பண்ணி அதில் ஒரு அண்ணா ஊரார், அவர் வலது பக்கம் திரும்பணும், சிக்னல் லைட்டும் போடலை, அவர்கிட்ட பாட்டுக்கு அப்படியே போகிறார். பின்ன ஆக்கள் வரணும்னு பார்க்கவும் மாட்டோம். யாழ்ப்பாணம் வந்துட்டோம் மக்களே. சிடிபி பஸ்ஸை பார்த்துட்டு சிடிபி பஸ் இல்லாட்டிக்கு நாங்கள் ப்ரைவேட்டில் போவோம். ஏன்னாடா எப்போவுமே மலிவான விலைக்கு போகிறோம்னா நாங்கள் சிடிபியை தான் நாடுவோம். வண்டியை இங்கே தான் பார்க்கிங் பண்ண யாழ்ப்பாணத்துலலாம் இருக்குது. நான் முதலும் வீடியோவில் காட்டியிருப்பேன். இந்த இடத்துல பாருங்க போல பைக்கில் நிற்குதாண்டு. சிலது இந்த பைக்கை இங்கேயே விட்டுட்டு கொழும்புக்கு போய் ஒரு கிழமை கழிச்சு வந்தாலும் ஒரு பாதிப்பும் இல்லாமல் இருக்குது. இந்த இடத்துல பாருங்க போல பைக் இருக்காண்டு நம்பி விட்டுட்டு போகலாம். இந்த இடத்துல யாழ்ப்பாணம் வந்துட்டோம். இதில் அந்த பஸ்ஸை தேடணும். இந்த பஸ் தேடுறது ஒரு கரைச்சல் பிடிச்ச வேலை. அதில் டைங்கு இப்போ ரன்னானி பிற அவரை கேட்போம்.
சரியாக 2 மணிக்கு பஸ் அடிக்கணும். சரியாக 2 மணிக்கு பவர் ஹவுஸ் ரோடு இந்த இடத்துல தான் பஸ் வந்து நிற்கும். இப்போ இதிலிருந்து வெளிக்கிட்டோம். கேகேஸுக்கு வந்து எத்தனை மணிக்கு பஸ் போகுதுன்னு நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். வெயிலண்டா பயங்கரமாக இருக்குது. இந்த வெயிலுக்கே தெரியாத நாங்கள் வந்துட்டோம். சிடிபி பஸ்ஸை நாங்கள் போய் கேட்டாங்க. சிடிபி பஸ் என்னென்னா அது வந்து இப்போ ஒரு டைம் ஷெடியூல் வந்து இந்த சரியான நேரத்துக்கு வந்து ஓட இல்லையா, இல்லாட்டி நாங்கள் சிடிபி பஸ்ஸில் தான் போயிருப்போம். ப்ரைவேட் பஸ்ஸில் போகிற நீட்டு போய் கொண்டு நிற்கிறோம். கஸ்தூரியார் வீதி பஸ் வந்து கஸ்தூரியார் வீதியால் போகுது. சரியாக 2 மணிக்கு எடுக்கிற பஸ். ஆரியோளம் இருக்குது. நிற்கிற இடத்துல பேர் வந்து இலுப்பையடி ஜங்ஷன், jaffna பலாலி ரோட். பஸ்ஸில் வந்து பாட்டு படிக்குது. யாழ்ப்பாணத்துலேருந்து மாதுளை போகிற பஸ்ஸு, யாழ்ப்பாணத்துலேருந்து கேகேஎஸ் போகிற பஸ். குறிப்பிட்ட பஸ் வந்து மினி பஸ் தான். இந்த மினி பஸ்ஸில் வந்து நிறைய ஆட்கள் வந்துருப்பினோம். பஸ்ஸில் அந்த சீட்டில் இருக்கிற ஆட்கள் எண்ணிக்கையை விட நிறைய பேர் நின்று போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து சின்ன பஸ், ஆனால் இந்த இடங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து பயணம் செய்யணும். அதனால் இந்த பஸ்ஸில் வந்து நிறைய பேர், சில பேர் அந்த புட்போட்டில் கூட நின்று அந்த விழுகிற மாதிரி எல்லாம் போயினோம் மாதலுக்கு போகிற ஆட்கள். நீங்கள் யாழ்ப்பாணம் யாராச்சும் வந்திருந்தால் உங்களுக்கு பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். அந்த இடத்துல நீங்கள் வத்த பழத்தை பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து வத்தக பழ சீசன், நிறைய வத்தக பழம் ஒவ்வொரு ஒரு மூளைக்கு மூளை வந்து விற்பினவங்க. இப்போ நாங்கள் போகிற இடத்துல பேர் வந்து திருநெல்வேலி. திருநெல்வேலி சிக்னல் லைட்டு வந்துட்டோம். கிண தூரம் இல்லாமல் இல்லை, சரியாக ஒரு 3/4 மணி நேரத்துக்குள்ளே நாங்கள் போயிடுவோம். இந்த இடத்துல ஒரு பழக்கடை ஒன்று இருக்கு பாருங்க. இதே மாதிரி போகிற வழியில் ஒரு 4-5 இடத்துல அப்படியே ரோட் ரோட்டாக இருக்குது. மதில பாருங்க, நிறைய அந்த பொயில காய வச்சிருக்கணும். நிற்கிற இடம் வந்து கோண்டாவில் பஸ் தரிப்பு நிலையம். உரும்புற சந்தையில் இந்த இடத்துலையும் ஒரு பழக்கடை இருக்குது. சரியாக நாங்கள் இப்போ உரும்புற சந்தையிலேருந்து அப்படியே நேராக போகிறோம். போகிற வழியிலே இதில் பாருங்க வத்தப்பழம் இருக்குது. வத்தப்பழத்தின் விலை வந்து கிலோ வந்து 90 ரூபா போட்டிருக்கணும். அதில் இந்த இடத்துல ஒரு கோயில் உண்டு, கற்பக விநாயகர் ஆலயம்.
கற்பக விநாயகர் ஆலயத்து பக்கத்திலே இன்னும் ஒரு கோயில், காமாட்சி அம்பாள் ஆலயம். இந்த இடத்துலையும் இன்னும் ஒரு கோயில் இருக்குது. பொன்னால கட்டுவான் சந்திக்கு நாங்கள் வந்துட்டோம். இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் தான் இருக்குது பொன்னால கட்டுவான் சந்தி. அப்படியே இந்த இடத்தால போனால் நாங்கள் சுண்ணாம்பு போகலாம். சரியா? இதில் இருந்து 4.5 கிலோமீட்டர் நிலாவரைக்கு போகிற ரோட். பொன்னால கட்டுவான் சந்தியிலேருந்து அப்படியே நேராக நாங்கள் போகிறோம். இங்கால நிறைய பொயில தோட்டம் இருக்குது. அதே மாதிரி இதில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது பாருங்க. இந்த இடத்துல ஒரு கோயில் ஒன்று இருக்குது. பஸ் வந்து நெருப்பு இதில் தான் பஸ் வந்து போகுது. இந்த கோயிலில் பேர் வந்து ஐயனார் கோயில். இந்த இடத்துக்கு பேர் வடக்கு சந்தி.
35 பேர்.
அங்கேருந்து திரும்ப பஸ் எத்தனை மணி? என்ன மாதிரி
பஸ் இருக்கு, பஸ் இருக்கு, 10 நிமிஷத்துக்கு ஒரு பஸ் இருக்கு.
பஸ் 10 நிமிஷத்துக்கு எங்களுக்கு இங்கே 4:15 வந்து
10 நிமிஷத்துக்கு இருக்காங்க.
4:14 கிடையாது மச்சான் எங்களுக்கு.
4 மணிக்கு வந்து சரி.
சரியா? நீ எத்தனை
ஆ,
4 மணிக்கு வா. அந்த கடல் சைடு அதுக்கெல்லாம் சுற்றி எல்லாம் பார்த்துட்டு வசாவிளான்.
இந்த இடத்தின பேர் என்ன சொன்னீங்க? வசாவிளான் தானே?
இது ஸ்கூல் அடி மச்சான், வசாவிளான் ஸ்கூல்.
வசாவிளான் மத்திய கல்லூரி. சரியா? இதில் இருந்து தான் அந்த பாதை வந்து தொடங்குது. இதில் பாருங்க, இங்கே வந்து இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்த இடம்தான். சரியா? இந்த இடம் பெறும் வரைக்கும் பஸ்ஸில் வந்து ஆக்கள் இருந்த வேல். இதை தாண்டி எங்கால பஸ்ஸில் வரைக்கும் ஆக்களே இல்லை. இப்போ நானும் டிரைவர் அண்ணா இங்கே கொண்டிருக்கிற நான் தான் போகிறோம். 3 பேரும் போகிற வழியில் இந்த இடத்த காட்டுறேன் பாருங்க. இதுலேருந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வந்து நாங்கள் வீடியோ எடுக்கலாம். அங்கால வந்து வீடியோ எடுக்க இயலாது. அதில் ஒரு போட் ஒன்று இருந்தது, நான் பார்த்தேன். நான் அங்கால வந்து வீடியோ எடுக்க இயலாது. ஒரு குறிப்பிட்ட இடத்த மட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன். சரியா? இந்த பஸ் வந்து கேகேஸுக்கு போகுது. கடைசியாக கேகேஸிலேருந்து திருப்ப நாங்கள் யாழ்ப்பாணம் வரணும். இந்த இடத்துலேருந்து வீடியோ எடுக்க இயலாது. வீடியோ வந்து என் பண்ணுறேன்னா உங்களுக்கு தெரியும் தானே எந்த இடத்துல இருந்து எடுக்கக்கூடாது. அந்த அந்த இடம் வரைக்கும் சொல்லுங்கண்ணா. இந்த இடத்துல ஒரு கோயில் ஒன்று இருக்கு. எங்களோட வேற அண்ணா கான்டாக்டர் அண்ணா வந்து சொன்ன வேற ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு அங்கால எடுக்கக்கூடாதுன்னு வீடியோ. அதனால் நாங்கள் அப்படியே போகிறோம். எந்த இடத்துல எடுக்கக்கூடாதுன்னு தெரியலை. சரியா? அதில் போர்ட் போட்டிருந்தது தான். நீங்கள் இடத்த காட்டுறேன் பாருங்க அப்படி இருக்குன்னு. ஆனால் இந்த இடம் ஒரு வித்தியாசமான ஒரு இடம் ஒன்று, புது இடம். ஏனெண்டா 35 வருஷத்துக்கு பிறகு இந்த இடத்தால நான் இப்போ வாரேன்.
ஏர்போர்ட் வந்தியா?
இதான் பலாலி ஏர்போர்ட்டா?
எந்த பக்கம்ண்ணா?
இது இந்த பக்கம் போகிறோம் ஏர்போர்ட்.
இந்த பக்கம் வந்து பலாலி ஏர்போர்ட்டு போகிற ரோட். குறிப்பிட்ட இடங்களில் வந்து இங்கால வந்து சில சில இடங்களில் வீடெல்லாம் விடுவிச்சிருக்கிறோம். இதே மாதிரி விடுவிக்காமல் இன்னும் நிறைய வீடுகள் இருக்குது. ஒரு காலப்போக்கில் விடுவிச்சா நல்லா நிறைய மக்களில் வீடு வந்து இப்போவும் வந்து இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருக்குது. இங்கால எல்லாம் நாங்கள் போகிற இடம் வந்து அப்படி தான். போகிற வீதியும் வந்து இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் தான் இருந்தது. இப்போ வந்து விடுவிச்சிருக்கணும்.
முதல்ல இந்த இடத்துல வீடுலாம் இருந்தாரு.
ஃபுல்லாக இருந்தது.
சரியா 6 மணிலேருந்து விடிய போகிறோம். பின்னேரம் 5 மணி வரையும் தான் இந்த இதுக்கு வந்து ஆட்கள் வந்து போகலாம். மற்றபடி இரவுல எல்லாமே இந்த இடத்தால நடமாட இல்லாது. போகும் ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்டுப்பாடு நிபந்தனையோடு தான் இந்த இடமெல்லாம் விடுவிச்சிருக்கிறேன். இதுலேருந்து எவ்வளோ வருமா நாங்கள் கேகேஸுக்கு?
இது 3 கிலோ.
யாழ்ப்பாணத்திலேருந்து காங்கேசந்துறைக்கு பஸ் பயணம். அது 35 வருஷத்துக்கு பிறகு விடுவிக்கப்பட்ட பாதை. அதனூடாக நாங்கள் இப்போ பயணம் செய்கிறோம். ஒரு
வாழை தொடர்ந்தது ஆக்களை விடை, ஆக்களை விடை நடந்து நடந்து
ஆக்கள் நடந்து போயிடலாம் தானே இதால்.
ஓ
போயிடாது.
கிளியர் இருக்கா?
இங்காலெல்லாம் ஒரு குறிப்பிட்ட ஒரு டிஸ்டன்ஸில் ஒவ்வொரு ஒரு 200 மீட்டருக்கு 200 மீட்டர் தள்ளி தள்ளி ஒவ்வொரு ஒரு முக்கியமான இடத்துல ஆமி வந்து பாதுகாப்புக்கு நிற்கணும். ஆனால் இங்கால இடங்களெல்லாம் பார்க்க கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. அப்படியே அந்த மக்கள் அந்த வீடுகளையும் விடுவிச்சா நல்லா. 764 தானே?
ஆ
இந்த இடத்துல பேர் என்ன? என்ன மாதிரி பேர் என்ன?
இது மயிலிட்டி மயிலிட்டி
மயிலிட்டியோ? மயிலிட்டி வந்துட்டோம். அந்த இடத்துல பெரும்பாலும் இடங்கள் அந்த காட்டில் என்னத்துக்குன்னா இதில் ஒரு கோயில் ஒன்று இருக்காருங்க. போகிற வழியிலே ஒரு கோயில் ஒன்றை தாண்டி போகிறோம். வசாவிளான் அந்த வீதியை வந்து பெரும்பாலும் நான் அவங்க காட்டையில் என்னத்துக்குண்டா இப்போ அதில் வந்து போட் இருந்த அந்த போட்டில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு நிபந்தனை, அதில் வந்து இந்த இடத்த வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு இருந்தேன். அதனால் அந்த இடத்த நான் வீடியோ எடுக்கல, ஒரு கொஞ்சம் இடத்த காட்டியிருப்பேன். ஸோ குறிப்பிட்ட இடத்த நான் காட்டினேன். அந்த இடத்த பார்த்துருப்பீங்க. அந்த இடம் வந்து நல்லா இருந்தது, நிறைய மக்களோட காணி தானே. அதனால் அந்த இடங்களை பார்க்க ஒரு கவலையாக இருந்தது.
4 14.
பார்க்க விட்டது ஒரு சந்தோஷம்தான்.
சொன்னா சரி.
இந்த இடம் வந்து மயிலிட்டி.
நான் பின்னுக்கு வரமாட்டேன் பார்த்தேன் நான்.
போகிற வழியிலே இதில் ஒரு வீட்டை பாருங்க, நல்ல வடிவாக இருக்குண்ணே.
ஆ
4 கிலோமீட்டர் இருக்குது காங்கேசந்துறைக்கு நாங்கள் போகிறதுக்கு.
அது இல்லை வாலி ஐயா.
இங்காலேயும் வந்து நிறைய இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிற ரோட் தான் இது. யாழ்தேவி ரெயின் நிற்குது. முதல்ல ஒரு வீடியோ நான் போட்டிருப்பேன், யாழ்ப்பாணத்துலேருந்து யாழ்தேவி ரெயினில் போகிற வீடியோ. சரியாக இப்போ ட்ரெயின் வந்து எடுக்க போயணும்னு நினைக்கிறேன். அப்படியே ரயில்வே ஸ்டேஷனே நாங்கள் போய் பார்ப்போம். அந்த இடத்துல இறங்கி இருக்கலாம், அவசரப்பட்டாச்சு.
எத்தனை நிமிஷம் கட்டம் போடுவீங்க?
நீங்கள் சேனலில் பாருங்க, நாங்கள் வந்த பஸ் இதுதான். நொங்கு ஒன்று எவ்வளவு? 100 ரூபாயோ? இந்த பீச்சுக்கு முன்னுக்கு வச்சு நொங்கு விற்கணும். ஒரு நொங்கு வந்து 100 ரூபாய்க்கு விற்கணும். இப்போ வந்து நொங்கு சீசனா? சரி, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க வயலில் வந்து நொங்கு விடுங்களாம். ஒரு குள்ள நொங்கு வெட்டி நாங்களே ஓடிக்கலாம். இதில் வந்து 100 ரூபாய்க்கு ஒரு நொங்கு விற்கணும். அப்படியே பீச்சையும் பார்த்துட்டு போவோம். கேகேஎஸ் பீச்சுக்கு வந்தது இருக்கலாம்னு பார்த்து நாங்கள் இடமே இல்லை. சரி, அப்படியே பீச்சையும் இந்த இடத்துல பார்த்துட்டு அப்படியே நாங்கள் போகிறோம். கேகேஎஸ் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறோம். ரயில்வே ஸ்டேஷனையும் பார்த்துட்டு அப்படியே திரும்ப நாங்கள் யாழ்ப்பாணம் போயிடுவோம். இந்த கேகேஎஸ் பீச் இந்த இடத்த நான் முதலே ஒரு வீடியோ எடுத்து போட்டுனான். அது வந்து ஜோய் அப்படின்னா யூடியூப் சேனலில் இருக்குது, அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்க. பீச்சுக்கு முன்னுக்கே இதில் நிறைய புதுசாக கடை வந்துட்டு, இதில் ஒரு சின்ன பட்டி கடை இதில் உண்டு. இதில் ரோல் எல்லாம் விற்கணும். ரோல் இருக்குது, வடை இருக்குது, கடலை இருக்குது, எல்லாம் சுட சுட செஞ்சு இதில் விற்று நிற்கிறேன் பாருங்க. புதுசாக ஒரு பேக்கரி ஒன்று திறந்துட்டீங்கன்னா காங்கேயன் வெதுப்பகம்னு சொல்லி. ட்ரெயின் வந்து தனியாக இன்ஜின் மட்டும் அதில் போகுது. இதால் போகலாம்னு நினைக்கிறேன். நடந்து தான் வந்து நாங்கள், பாதை வந்து அதால் தான் இருக்குது. கடல் மட்டத்திலேருந்து 3 மீட்டர் தான் யாழ்ப்பாணத்துலேருந்து கொழும்புக்கு போகிறது. இந்த இடத்துல பாருங்க, ட்ரெயினை வந்து பொருத்தினோம். தனியாக இன்ஜினை வந்து பெட்டியோட ஒன்று வந்து பொருத்தினோம். அதில் பாருங்க ஜாயின் பண்ணுறது எப்படியாண்டு. காங்கேசந்துறையில் இந்த இடத்துல வந்து ஆக்களே வந்து பெரும்பாலும் மீறமானோம், எம்டியாக தான் இருக்குது. அங்கால போக போக வந்து ஆக்கள் வந்து ஏறிடணும். இதுதான் வந்து காங்கேசந்துறை ரயில்வே ஸ்டேஷன். யாழ்ப்பாணத்திலே இருக்கிற அந்த முக்கியமான இடங்கள் இதில் வந்து போர்டில் வச்சிருக்கிறோம். இதில் நல்ல ஒரு கந்தசுவாமி கோவில் இருக்குது. நீங்கள் யாழ்ப்பாணம் வந்தால் யாழ்ப்பாணத்தில் சுற்றி பார்க்குற முக்கியமான இடங்களை வந்து இந்த காங்கேசந்துறை ரயில்வே ஸ்டேஷனில் வச்சிருக்கணும். ட்ரெயின் வந்து வலிக்கிற போது நாங்களும் வலிக்கிடுவோம். யாழ்ப்பாணத்திலேருந்து பொன்னால கட்டுவான் வந்து, பொன்னால கட்டுவான்லேருந்து வசாவிளான் வந்து, வசாவிளான்லேருந்து அப்படியே மயிலிட்டி வந்து, மயிலிட்டியால் காங்கேசந்துறை வந்து இப்போ காங்கேசந்துறை ரயில்வே ஸ்டேஷனில் நிற்கிறோம். நீங்கள் இந்த பஸ் பயணத்தை பார்த்துருப்பீங்க என்ன மாதிரின்னு சொல்லி. ஒரு குறிப்பிட்ட இடத்த தான் நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டியிருப்பேன். ஏன்னா அங்கே மிச்ச இடத்த வந்து காட்டில்லாது. அதுவும் வந்து அதி உயர் பாதுகாப்பு வலயம்ன்றதால அந்த இடத்துல வந்து வீடியோ எடுக்கக்கூடாது. அதில் வந்து போட் போட்டிருந்தா அந்த போட்டை நான் உங்களுக்கு பக்கத்தில் ஆட் பண்ணி விட்றேன். அதில் வந்து நிறைய நிபந்தனையோடு தான் அந்த இடங்களை வந்து விடுவிச்சவையல். சிடிபி பஸ்ஸில் தான் யாழ்ப்பாணத்திலேருந்து காங்கேசன்துறைக்கு வேறு இருந்தது. பஸ் வந்து ஷெடியூல் வந்து என்ன மாதிரி வந்து இப்போ போகுதுன்னு சொல்லி போடலையாம். அது வந்து இடைக்கிட தான் போகுதாம். அது வந்து சரியான ஒரு ஷெடியூலில் வந்து அந்த பஸ் என்னமும் வந்து ஓட வலிக்கிடையிலேண்டு வேறு. அதால் தான் வந்து ப்ரைவேட் பஸ்ஸில் வந்தது. 764 பஸ்ஸுன்ற ரூட் நம்பர் வந்து 764. நிறைய பஸ் ஓடுது. ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா பஸ் ஓடுதுன்னு அந்த அண்ணா வந்து சொன்னவர். பஸ்ஸுன்ற டிக்கெட் வந்து 150 ரூபா, ஒரு ஆளுக்கு 150 ரூபா வந்து எடுத்தவையல். ஒரு முக்கால் மணித்தியால பயணமாக தான் இருந்தது. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. வேறொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்க. பாய். இப்படி தான் முதல் ஒரு 2 வருஷத்துக்கு முதல் வீதியை வந்து துறக்கிறதுக்கு முதல் நானும் அண்ணாவும் வந்து இந்த பாதையால் வந்து நாங்கள் இதில் இருந்து அப்படியே நேராக வந்து நாங்கள் போனாங்க. எங்களுக்கு தெரியாது இந்த ரோட் வந்து பிளாக் பண்ணியிருக்கு, இது வந்து இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்க ரோட்டுன்னு வந்து தெரியாது. இது தெரியாமல் நாங்கள் நேராக போக ஆமி மாறிக்கிட்டோம். ஆமி மாறிச்சு இப்போ இந்த கேட்டுச்சு, நம்ம எங்கே போகிறீங்கண்டா, இப்படி இதுக்காக போகிறவங்கண்ட இந்த பாதை வந்து நீங்கள் போயிடாது, இது வந்து இராணுவத்தில் கட்டுப்பாட்டில் இருக்கிற வீதின்னு சொன்னவே ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்படி சொல்லிட்டு விட்டுட்டினோம். சிலதை இப்போ வேறு யாராவது இருந்தால் இப்போ கைது செஞ்சு விசாரிச்சிருப்பினோம். நல்ல வேளை தப்பிச்சிட்டோம். இது ஒரு 2 வருஷத்துக்கு முதல் நடந்த சம்பவம். இந்த இடம் தான் இப்போ வயாவிளான் மத்திய கல்லூரியிலேருந்து அப்படியே நாங்கள் நேராக போனாங்க. போகிற வழியில தான் இந்த சம்பவம் எங்களுக்கு நடந்தது.